என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல் உங்களை தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மிக ஆச்சரியகரமான அற்புதமான மருந்துகளை சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சமீபத்தில் பார்க்கும்பொழுது அந்த மருந்துகளை பேர்லேயே அந்த மருந்தோடைய தன்மையும் அதோட சிறப்பும் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி தான் பார்க்கும்பொழுது நம்ம இந்த ஒரு செந்தூரம், இது ஆக்சுவலாக இந்த ஒரு செந்தூரத்துடைய பேர் எப்படின்னா கால உத்திரன் செந்தூரம். காலம்னா பார்க்கும்பொழுது நேரத்தை குறிக்கும், இறப்பை குறிக்கும். ஏன்னா காலம்னா யமனை குறிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம tamil ம tamil இலக்கியங்களில் சொல்லப்படுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த கால உத்திரன், அப்போ காலம்னா அந்த நேரத்தையும் இறப்பையும் குறிக்குது, பிறப்பையும் குறிக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒரு மனுஷனுக்கு பிறக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, இறக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. அப்போ வாழ்கிற அவன் பிறந்து இறக்கிறதுக்குள்ளே இடைப்பட்ட வாழ்க்கையில் அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான், துன்பமாக இருக்கிறான், வேதனைப்படுறான், நிறைய நோய்களை பிடிக்கப்படுறான். அப்போ உத்தரன்னு சொல்லி பார்க்கும்போது துன்பத்திலிருந்து விடுதலை, துன்பத்திலிருந்து நீங்கிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். அதான் உத்தரனுடைய காப்பாற்றப்படுகிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த பிறப்பிலிருந்து இறப்பு முறையிலும் இருக்கக்கூடிய மிக ஒரு கொடிய நோய்களை காப்பாற்றக்கூடியது தான் இந்த கால உத்தர செந்தூர்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இதை குறித்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போ பார்க்கும்பொழுது இன்றைக்கி நம்ம கொடிய வியாதின்னு சொல்லி பார்க்கும்பொழுது புற்றுநோய் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் corona பெருந்தொற்று வந்துச்சு. அதாவது குறிப்பாக வைரஸ் மூலிமா வரக்கூடிய பெரும் நோய்கள். இதுக்கு வந்து பார்க்கும்போது மருந்தே கண்டுபிடிக்க மாட்டல. இனிமேல் தான் நோய் வந்து அந்த நோயோட தாக்கம் உலகத்தில் பரவனத்துக்கு அப்புறம் தான் அது என்ன கிருமியினால் தாக்கப்பட்டது, அப்போ அதுக்கு எதிர்ப்பாக என்ன மருந்து கண்டுபிடிக்கலான்னு நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி கண்டுபிடிக்கிற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் எவ்வளோ பெரிய பாதிப்புலேருந்து இந்த உலகம் கடந்து வந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் சித்தர்கள் கணிச்சு தான் இந்த மாதிரி பெருந்தொற்று நோய்க்கு, பெருந்தொற்றில் வரக்கூடிய காய்ச்சலுக்கு விஷக்காய்ச்சல்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அப்போ விஷக்காய்ச்சல்னா அதாவது கண்டுபிடிக்க முடியாது, அழிக்க முடியாது, மிகப்பெரிய நச்சு கிருமிகளால் வரக்கூடிய ஒரு காய்ச்சல். அப்புறம் hiv நோய், பெருநோய் நிறைய இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த நோய்கள் எல்லாத்தையுமே நமக்கு பார்க்கும் பொழுது இந்த கால உத்திரன் செந்தூரம் மிக அற்புதமாக குணமாகும். அதாவது அவங்களுக்கு என்ன வகையான காய்ச்சல் வந்திருக்குது, ஏன்னா எனக்கு அதாவது ஒரு ஒரு விபத்தில் வந்து ஒருத்தர் மரணம் அடைமாறுனா அந்த விபத்துனால அது மரணம் வரும்னு சொல்லி பார்க்குறோம். புற்றுநோயை வந்து சரியாக கவனிக்காம விட்டாங்க, ஸ்டேஜ் ஃபோரில் போயிடுச்சு, நாலாவது நிலையில் போயிடுச்சு, அதனால் சாகுறாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் காய்ச்சல்னால சாகுறாங்கன்னும் பொழுது அது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பார்க்குறோம். ஏன்னா சித்த மருத்துவத்தில் அறுபத்தி நாலு வகையான காய்ச்சல்களை பிரிச்சுக்கிறாங்க. அதில் விஷக்காய்ச்சல்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறாங்க. இந்த விஷக்காய்ச்சல் என்ன பண்ணுன்னா மனிதனை கொல்லக்கூடியது. குறிப்பாக நமக்கு ஒரு காலத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா காலரா, பிளேக் நோய். அப்புறம் இன்றைக்கி பார்க்கும்பொழுது viral-fever, ஃப்ளூ காய்ச்சல் நிறைய இருக்குது. இந்த காய்ச்சல் அதிகமாகும் போது மூளை பாதிக்கப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேருக்கு ஃபிட்ஸு வந்துடும். மூளை காய்ச்சல் வரும்பொழுது மூளையே ஸ்தம்பிச்சு போய் அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாங்க. அதனால் கண் பார்வையில் இழந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த மாதிரி எப்படிப்பட்ட ஒரு கொடிய ஜுரம், அதாவது காய்ச்சல் இன்றைக்கி வந்தாலும் சரி, பெருந்தொற்று வந்தாலும் சரி, கொடிய நோய்கள்னால நமக்கு மரணம் வருதா, அந்த இறப்பை தடுக்கக்கூடியது தான். அந்த இறப்பில் இருக்கக்கூடிய அந்த நோய் துன்பத்திலிருந்து நம்மளை விடுதலாக்கக்கூடியது தான் இந்த கால உத்திர செந்தூரம் சொல்லி பார்க்கலாம். இந்த செந்தூரம் செய்கிறது மிகவும் கடினமான காரியம். வைத்தியர்களால் மட்டும், அது அனுபவப்பட்ட வைத்தியர்களால் மட்டுமே செய்யக்கூடிய மருந்து. ஏன்னா இந்த மருந்து செய்யும் போது அந்த மூலிகைகளை வந்து சேகரிக்கிறது தான் பெரிய பிரச்சனை. ஒரே டைமில் எல்லா மூலிகைகளும் கிடைக்கணும். அந்த மூலிகை சாரை விட்டு அது பார்க்கும்போது புடம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் போய்கிட்டே இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். குறைஞ்சபட்சம் அறுபது நாள்ல இருந்து எண்பது நாள் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அந்த குறிப்பிட்ட மூலிகை கிடைச்சாதான் இந்த மருந்து செய்ய முடியும். இல்லாட்டினா எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த சீசனுக்கு தான் நம்ம போகணும்னு சொல்லி பார்க்கணும். அது எதிர்பார்த்த பலன் கொடுக்காத போயிடும். அப்படி செய்யாம விட்டுட்டோமா. அப்படி ஒரு அற்புதமான, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த செந்தூரத்தை செஞ்சு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிக அற்புதமான பலன் கொடுத்துன்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு மனுஷனுக்கு பார்க்கும் பொழுது, மருத்துவத்தில் பார்க்கும் பொழுது, நவீன மருத்துவத்தில் வியாதிகள் இன்றைக்கி புதுசு புதுசாக வருது, புதுசு புதுசாக மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில், நம்முடைய தமிழர்களுடைய வாழ்க்கையில் மரபு மருத்துவத்தில் சித்தர்கள் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ வியாதிகள் வரும், அதுக்கு என்னென்ன மருந்துகள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதை எப்படி செய்யணும், அது எல்லாமே நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுபவத்திலையும் அந்த நூலுடைய அனுபவத்திலையும் நம்ம வா குருமார்கள்கிட்ட கற்றுக்கொண்ட முறையிலையும் நம்ம பார்க்கும் பொழுது அது சரியான முறையில் கற்றுக்கொண்டு அந்த குரு பாரம்பரிய முறையில் இந்த மருந்து செஞ்சு கொடுக்கும் பொழுது மிக அற்புதமான பலன் கொடுக்குது. எப்படிப்பட்ட கொடிய நோயிலையும் நம்ம tamil பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் குணமாக்க முடியும்னு சொல்லி பார்க்குறோம். என் அன்பான tamil சொந்தங்களே, நம்ம பாரம்பரிய மருத்துவத்தை மறந்துடாமல் நம்ம ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழலாம். எதிர்காலத்துக்கு இந்த மருத்துவத்தை குறித்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.